ஜலதாரை என்ற வேதிக்கூறின் மூலக்கூறு என்ன? விடை ஆப்ஷன் பி H2O. அமிலத்தின் சுவை எப்படி இருக்கும்? விடை ஆப்ஷன் சி புளிப்பானது. NaCl என்பது எதை குறிக்கிறது? விடை option B sodium chloride. Hydrogen என்ற மூலக்கூறின் கூரிய குறியீடு என்ன? விடை ஆப்ஷன் பி H. தங்கத்தின் வேதியியல் குறியீடு என்ன? விடை ஆப்ஷன் ஏ AU. வாயுக்களின் கலவையை பிரிக்க எந்த முறை பயன்படுத்துகிறது? விடை ஆப்ஷன் டி வாதவியலியல் பிரிப்பு. மனித உடலில் அதிகம் காணப்படும் தனிமம் எது? விடை ஆப்ஷன் பி ஆக்சிஜன். கரிம வேதியியல் எதை பற்றியது? விடை ஆப்ஷன் சி கார்பன் சேர்ந்த சேர்மங்களை. தண்ணீரின் மதிப்பு pH என்ன? விடை ஆப்ஷன் பி 7, நீட்நிலை நியூட்ரல். ஆக்சிஜனின் அணு எண் என்ன? விடை ஆப்ஷன் சி 8. கார்பன் டை ஆக்சைடு வாயுவின் மூலக்கூறு சூத்திரம் என்ன? விடை option B CO2. Bleaching powder என்பதன் வேதியியல் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி கல்சியம் ஆக்சைக்ளோரைடு. ஒரு அணுவின் மையத்தில் என்ன உள்ளது? விடை ஆப்ஷன் சி நியூக்ளியஸ். வெப்பநிலை அதிகரித்தால் ஒரு வாயுவின் பரிமாணம் எப்படி மாறும்? விடை ஆப்ஷன் சி அதிகரிக்கும். சோப்பில் உள்ள முக்கியமான வேதிக்கூறு வகை எது? விடை option D sodium salt of carboxylic அமிலம். தூய தங்கத்தின் வேதியியல் சுத்தம் எவ்வளவு?
விடை ஆப்ஷன் சி 24K. ஒரு அணுவின் அதிகபட்ச இலகு கூறு எது? விடை ஆப்ஷன் பி எலக்ட்ரான். உப்பு நீரை கொதிக்க வைத்தால் என்ன ஏற்படும்? விடை ஆப்ஷன் பி நீர் ஆவியாகும், உப்பு மிச்சமாகும். சர்க்கரை எதைச் சேர்ந்த சேர்மம்? விடை ஆப்ஷன் ஏ கார்போஹைட்ரேட். HCl என்பது ஒரு டேஷ். விடை ஆப்ஷன் பி அமிலம். எலக்ட்ரான்கள் சுற்றி வரும் பாதையை என்னவென்று அழைக்கிறோம்? விடை option B orbital. Periodic table உருவாக்கியவர் யார்? விடை ஆப்ஷன் சி மெண்டலீவ். எலக்ட்ரான்கள் மீது உள்ள மின்னழுத்தம் என்ன? விடை ஆப்ஷன் பி எதிர்மா. ரசாயன மாற்றம் என்றால் என்ன? விடை ஆப்ஷன் சி புதிய பொருள் உருவாகும் மாற்றம். எரிவாயு சிலிண்டரில் அதிகம் காணப்படும் வாயு எது? விடை ஆப்ஷன் சி புரோபேன் மற்றும் பியூட்டேன்.